அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்த மட்டில் நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதாவது அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில், அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் என இருவேறு கடலிலும் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் மேற்கத்திய இடையூறின் அதாவது மேற்கத்திய இடையூறு பொறுத்த மட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் நேற்று மதிய நேரத்தில் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஆங்காங்கே மழை பதிவாகி இருக்கும். கோயம்புத்தூர் பொறுத்தமட்டில் பல்வேறு இடங்களிலும், திருநெல்வேலி பொறுத்தமட்டில் அம்பாசமுத்திரம், நாங்குநேரி மற்றும் திருநெல்வேலியின் இடைப்பட்ட பகுதி மற்றும் கோயம் அது கோயம் கோயம்புத்தூர் பொறுத்தமட்டில் வால்பாறை சுற்று வட்டார பகுதியில் பரவலாக, அதாவது வால்பாறையில் வால்பாறை பகுதியில் அநேக இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கும். இவை தவிர மேற்கு நோ அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது இவை தவிர பிற மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகி இருக்கக்கூடும். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பொறுத்தமட்டில், அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். அதே சமயத்தில் டெல்டா, அதாவது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். அடுத்த ஐந்து நாட்கள் பொறுத்த மட்டில், அதாவது அடுத்த ஐந்து நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கூடு அதாவது கூடுதல் இடங்களிலும், அதாவது அநேக இடங்களில் மழை பதிவாகும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, Kallakurichi, Cuddalore, Thanjavur, Trichy, Perambalur, Ariyalur, Vellore, Tirupattur, Ranipet, Krishnagiri, Dharmapuri, Salem, Namakkal, Karur, Dindigul, Erode, Tiruppur, Coimbatore, Madurai, Pudukkottai, Sivaganga, Ramanathapuram, Virudhunagar, Thoothukudi, Tenkasi, Tirunelveli உள்ளிட்ட மாவட்டங்களில், அதாவது உள்ளிட்ட மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். புதுச்சேரி பொறுத்தமட்டில் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், காரைக்காலில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். அடுத்த ஐந்து நாட்கள் தமிழகத்தில் மேலும் வெப்பம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அதாவது கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக மதிய நேரத்தில் தேவையில்லாமல் பொதுமக்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதாவது அடுத்தபடியாக இடிமழை எப்போது என பொறுத்த மட்டில், அதாவது இடிமழை எப்போது என பொறுத்த மட்டில் வெப்பசலன இடிமழை வரும் ஏப்ரல் மூன்றாவது வாரத்தில் இருந்து படிப்படியாக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக கர்நாடகா, தெலுங்கானா, ஆந் ஆந்திராவில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். அடுத்த இரு நாட்கள் வெப்பம் மேலும், அதாவது கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும் என அது அதிகரித்து பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் நம்முடைய அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.